வருகின்ற பாராளுமன்ற தேர்தலையொட்டி இந்தியா டுடே அப்படிங்கிற பத்திரிகை channel mood of the nation அப்படிங்கிற ஒரு சர்வே புரோகிராமை நடத்தி வருகிறது. இதில் ஒவ்வொரு மாநிலம் வாரியாக ஒவ்வொரு மாவட்டம் வாயிலாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் யாருக்கு மிகப்பெரிய அளவில் வாக்களிக்க போகிறார்கள் என்று சர்வே கணக்கெடுத்து அதனை தற்போது வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதில் தற்போது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எத்தனை இடத்தை பாஜக
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலையொட்டி இந்தியா டுடே அப்படிங்கிற பத்திரிகை channel mood of the nation அப்படிங்கிற ஒரு சர்வே புரோகிராமை நடத்தி வருகிறது. இதில் ஒவ்வொரு மாநிலம் வாரியாக ஒவ்வொரு மாவட்டம் வாயிலாக அங்கிருக்கக்கூடிய மக்கள் யாருக்கு மிகப்பெரிய அளவில் வாக்களிக்க போகிறார்கள் என்று சர்வே கணக்கெடுத்து அதனை தற்போது வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். இதில் தற்போது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எத்தனை இடத்தை பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிற கேள்விக்கு எழுபத்தி ஆறு இடங்களில் காங்கிரஸ் கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறும் என்றும், இருபத்தி ஏழு இடங்களை பாஜக தக்க வைத்துக் கொள்ளும் என்றும், இருபத்தி ஒன்பது இடங்களை மற்ற கட்சியினர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தென்னிந்தியாவில் மிகப்பெரிய அளவில் பாஜக அடி வாங்கியது நமக்கு நன்றாகவே தெரியும். குறிப்பாக கர்நாடகத்தில் இருபத்தி ஐந்து இடங்களையும் தெலுங்கானாவில் நான்கு இடங்களையும் தான் பெற்றிருந்தது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசத்தில் வட்ட பூஜ்ஜியம் வாங்கியதை நாம் நன்றாக கவனித்திருந்தோம். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை, கேரளாவில் ஒரு இடம் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை, ஆந்திர மாநிலத்தில் ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை, தெலுங்கானாவில் நான்கு இடங்களும் கர்நாடகாவில் இருபத்தைந்து இடங்களையும் கைப்பற்றியிருந்தார்கள். அதுவும் இந்த முறை மிகப்பெரிய அளவில் சரிவை நோக்கியே செல்லும். ஏனென்றால் தெலுங்கானாவில் தற்போதைய அமைச்சரவையை காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்து வருகிறது, கர்நாடகாவிலும் தற்போது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்து வருகிறது. தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் எப்பொழுதும் போல் இந்த முறையும் ஒட்டுமொத்தமாக சீரோ இடத்தை அவர்கள் பெறுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆந்திர பிரதேசத்திலும் அதே நிலைமைதான் பாஜகவிற்கு. ஏன் தென்னிந்தியாவில் இந்த அளவிற்கு பாஜகவிற்கு எதிர்ப்பு இருக்கிறது என்னவென்றால், அங்கிருக்கக்கூடிய மக்கள் படிப்பறிவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள், தொழில் முனைவுகளில் மிகப்பெரிய அளவில் முன்னணியில் இருக்கிறார்கள், மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாநிலங்களில் வந்திருந்து வேலை செய்வதற்கு ஓடோடி வந்து வேலை செய்து கொண்டிருப்பதும் நமக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்களில், பீகார், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளிகளும் சரி, வேலையாட்களும் சரி, கேரளாவிலும் தமிழ்நாட்டிலும் ஆந்திர பிரதேசம், கர்நாடகத்தில் வந்து வேலை செய்வது நமக்கு நன்றாகவே தெரியும். வேலை வாய்ப்புகள் அதிகமாக கொண்டிருக்கின்றன. படிப்பறிவு மிகப்பெரிய அளவில் மிக முதலிடத்தை எட்டிக் கொண்டிருக்கிறது. குழந்தைகளினுடைய நலன், பெண்களினுடைய பாதுகாப்பு போன்றவற்றில் முதலிடத்தை இருக்கிறது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் தான். இப்படி இருக்கும் பொழுதுதான் அவர்கள் பகுத்தறிவு மிக்கவர்களாக இங்கிருக்கக்கூடியவர்கள் நம்முடைய மக்கள் சமமானவர்கள், நம்முடன் இருப்பவர்கள் சமத்துவத்தை பிறப்பிக்க வேண்டும், அவர்களுக்கு கற்பிக்க வேண்டும், பகுத்தறிவை சொல்லிக் கொடுக்க வேண்டும், தங்களுடைய உரிமைகளுக்காக தாங்கள் எப்பொழுதும் குரல் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துடன் சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் தமிழர்களும் சரி, கேரளாவில் இருப்பவர்களும் சரி, ஆந்திராவில் இருப்பவர்களும் தற்போது கர்நாடகாவில் இருப்பவர்களும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தென்னிந்தியாவில் ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய மலர் மலராது என்பதுதான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அவர்களுக்கு வேண்டுமென்றால் கிழக்கிந்தியா, தெற்கிந்தியா, வட இந்தியா போன்றவற்றை அவர்கள் கையகப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் தென்னிந்தியாவில் அவர்கள் மண்டி போட்டாலும் கூட கிடைக்காது, பிச்சை எடுத்தாலும் கூட உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது என்பதை சர்வே மீண்டும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. இருபத்தி ஐந்து இடங்களை பாஜக தக்க வைத்துக் கொள்ளும் என்றும், எழுபத்தி ஆறு இடங்களை காங்கிரஸ் கூட்டணி கட்சி வெற்றி பெறும் என்றும், இருபத்தி ஒன்பது இடங்களில் மற்ற கட்சிகள் வெற்றி பெறும் என்றும் சர்வே கூறுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முடிவடையும் போது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.